கண்ணால் காண மாட்டேன். என் சுத்தம் பூமி நீதான் என்று சுத்த மாட்டேன். நீ என்னை மறந்தால் மட்டும் உயிரை விடுவேன். நீ கேட்காமல் போனாலும் கத்திச் சொல்லுவேன், பேபி I love you. நீ நிற்காமல் போனாலும் துரத்தி சொல்லுவேன், பேபி I love you. ஓஹோ, உன் கண்ணங்குழியை முத்தங்களால் வீங்க வைப்பேன். உன் நெஞ்சு குழியும் நீத்தை மூடி நட்டு வைப்பேன். உன்னை உப்பு மூட்டை கட்டிக்கொண்டு தூங்க வைப்பேன். அடி புன்னகைக்கும் சத்தத்திலே லாடம் வைப்பேன். அடி சண்டே கூட காதலுக்கு வேலை வைப்பேன். உன் வெட்கத்துக்கு முற்றுப்புள்ளி செய்து வைப்பேன். நீ வலி கொடுத்தாலும் தாங்கிடுவேன். நீ என்னை மறந்தால் மட்டும் உயிரை விடுவேன். கேட்காமல் போனாலும் கத்தி சொல்லுவேன், பேபி I love you. நீ நிற்காமல் போனாலும் துரத்தி சொல்லுவேன், பேபி I love you. ஓஹோ, என்னப்பா யாருமே மேல வரல? வாங்க தளபதி விஜய் மேல வரேன்னு சொன்னீங்க, ஆசம்னு சொல்லியிருக்கீங்க. Thank you. அருமை. Thank you. அந்த heart. Thank you Lakshmi darling. Heart cup மெடல்லாம் கொடுத்துருக்கீங்க. Thank you so much. முன்னாடியும் ரெண்டு பாட்டுக்கும் கொடுத்தீங்க, நான் சொல்லவே இல்லை, sorry. Thank you, thank you. Wait, okay, sorry. இந்த படத்துல எனக்கு ஏய் மேக்ஸ் welcome. என்ன மேக்ஸ், கண்மணி சிஸ்டர் வந்து தேடினாங்க உங்களை. தீத்தனக்கு தில்லானா, தீத்தனக்கு தில்லானா, தீத்தெரிக்கும் வில்லன் நான் தானே. தீத்தனக்கு தில்லானா, தீத்தனக்கு தில்லானா, தீப்பிடிச்ச நீலா நான் தானே. தானே தீரும் பாரு. அப்படியா? ஒரு குதிரை வேகத்தோட போட்டி போடுவேன் நான், ஒத்த சொக்கு தாரே, கிக்கு ஏறும் பாரே, மதம் பிடிச்ச ஆன போல மாறுவேன். நான் சாப்பிட்டேன் லட்சுமி சிஸ்டர், நீங்க சாப்பிட்டீங்களா கேக்குறாங்க. நீ கண்ண நான் கண்ணனுக்கு அண்ணன், உடலிலே சொல்லின் மன்ன, அந்த மன்மதனின் மாமன் நான் தானே. அத்தை நான் மேல கிட்ட அத்தை, நான் கத்துத்தார வித்த, அந்த வித்தைக்கெல்லாம் பாஸ் நான் தானே. தீந்தனக்கு தில்லானா, தீந்தனக்கு தில்லானா, தீந்தனக்கு தில்லானா, தீப்பிடிக்கும் நீளம் நான் தானே. வெட்டி வச்ச ஆப்பிள் போல உன் கன்னம் இருப்பதாலே வாத்தாலே நாக்கெல்லாம் எச்சில் ஊறி போகுதே. பூட்டி வச்ச புதையல் போல உன் உடம்பு இருப்பதாலே திருடத்தான் என் நெஞ்சில் கூட்டம் கூட்டி பார்க்குது. நீ கத்தி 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 உன் கண்ணு ரெண்டும் கத்தி, நேரங்காலம் பார்க்காமலே வருது என்ன சுத்தி. நீ வெட்டி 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 உன் வெக்கத்தை நீ வெட்டி, வேக வச்சு கேக்குறிய தீப்பெட்டி. என் கண்ண நான் கண்ண மிக்க அண்ணன் லீலைகளின் மன்ன அந்த மன்மதனின் மாமன் நான் தானே. அத்தை நான் மேல அத்தை நான் கத்து தர வித்த அந்த வித்தைக்கெல்லாம் பாஸ் நான் தானே. எதின் தனக்கு தில்லானா, எதின் தனக்கு தில்லானா, தீன் தனக்கு தில்லானா, தீப்பிடிக்கும் வில்லன் நான் தானே. தீன் தனக்கு தில்லானா, தீன் தனக்கு தில்லானா, தீப்பிடிச்ச நீலா நான் தானே. சஹாராவில் இளநி போல சிறுதேந்தி தீயை போல இங்கேயும் எப்போதும் உன் தாகம் தீர்த்தேடி. லோட்டோவில் வாட்டர் போல என்னோட நெஞ்சுக்குள்ள யாருக்கும் தெரியாமல் ஒளிஞ்சிருப்ப நீதானே. ராரா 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 நீ அங்கும் நோக்கி ராரா, இன்பமான இன்சு பண்ண ராத்திருக்கிறா. ஏ வாடி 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 என் இசையில்லா கேடி, சாரி சொக்கத்தை நீ பாரடி. என் கண்ண நான் கண்ண நிக்க அண்ணன் அட நீலைகளின் மண்ண அந்த மண் மாமனான் தானே. அத்தை நான் மேல வித்த அத்தை நான் சத்து தர வித்த அந்த வித்தைக்கெல்லாம் பாஸ் நான் தானே. எதில் தனக்கு தில்லானா, எதில் தனக்கு தில்லானா, அதில் தனக்கு தில்லானா.